உங்களுக்கு என்ன ஸ்லைம் டாய் பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் எக், பிங்க் எக்கு பன்னி இருக்குது. வாவ், ப்ளூ எக்கு டால்ஃபின், க்யூட்டாக இருக்குது டால்ஃபின். பர்பிள் எக்குக்கு ஆக்டோபஸ்ஸு, டென்டாக்கல்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. திருப்பியும் ப்ளூ எக்குக்கு பார்த்தீங்கன்னா டர்ட்டில் கைஸ், டர்ட்டில். எல்லோ எக்குக்கு பார்த்தீங்கன்னா டக்கு, டக்கு குட்டி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ எக்கு, திருப்பியும் ப்ளூ எக்குக்கு அவுல் இருக்குது, அந்த.
இப்போது க்ரீன் எக் பார்த்தீங்கன்னா எலிஃபேண்ட். வாவ், எலிஃபேண்ட் க்யூட்டாக நடக்குது கைஸ். இப்போ வந்து ரெட் எக் வந்து பார்த்தீங்கன்னா பப்பி. எனக்கு ஃபேவரட்டானது ரெட் கலர் தான். உங்களுக்கு என்ன ஸ்லைம் டாய் பிடிச்சிருந்ததை கமெண்ட்ல சொல்லிடுங்க.
கிளியே கிளியே.